ஆடிப்பிறப்பு. ஆடிப்பிறப்பு சைவத்தமிழ் மக்களினால் ஆடி மாதம் முதலாம் நாள் கொண்டாடப்படுகிற பண்டிகையாகும். சூரியன் வடதிசை நோக்கி செல்லுகிற போது தை முதல் ஆனி வரை உள்ள ஆறு மாத காலம் உத்தராயண காலமாகும். இது தேவர்களுக்கு ஒரு நாளினுடைய பகல் பொழுது. அடுத்து சூரியன் தெற்கு நோக்கி செல்கிற காலம் ஆடி முதல் மார்கழி வரை உள்ள ஆறு மாத காலம் தெட்சணாயன காலமாகும். இது தேவர்களுக்கு இரா பொழுதாகும். தெட்சணாயனத்தினுடைய தொடக்கம் தான் இந்த ஆடி மாதம் முதலாம் நாள். இக்காலம் கோடைகால வெப்பம் தணிந்து குளிர்மை படிப்படியாக பெருகும் இயல்புடையது. இந்த நாளிலே ஈழ நாட்டு தமிழ் மக்கள் ஆடிக்கூழ், கொழுக்கட்டை எனும் உண்டிவகைகளை விசேடமாக செய்து குடும்ப விருதாக உண்டு மகிழ்வர். விசேட வழிபாடு செய்தலும் உற்றார் உறவினர்களுக்கு இவ் உண்டி வகைகளை வழங்கி நல்லுறவை பேணலும் வழக்கமாகும். ஆடி மாதத்திலே ஆற்று நீர் வளமுள்ள தென்னாட்டு மக்கள் காவேரி போன்ற ஆற்றங்கரைகளிலே சித்திராண்ணம் ஒன்று, படகோட்டம் போன்ற கேளிக்கைகளிலே பங்கு பெற்றும் ஆடிப்பெருக்கு பண்டிகையை கொண்டாடுவர். ஆடி விதை தேடி விதை என்றும், ஆடிக்காற்றில் அம்மையும் பறக்கும் என்றும், ஆடி யாவணியான புரட்டாசி என்றும் பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன. எங்களுக்கெல்லாம் ஆடிப்பிறப்பு என்கிற போது ஞாபகத்திற்கு வருகின்ற ஒரே ஒரு பெயர் நவாலியூர் சோமசுந்தர புலவர். ஆடிப்பிறப்பிற்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே என்று அருமையான பாடல்கள் எல்லாம் பாடி வைத்து சென்றிருக்கிறார். இவ்வாறு எங்களுடைய பண்பாட்டிலும் பாரம்பரியங்களிலும் பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ஆடிப்பிறப்பு சம்பந்தமாக அறிந்து கொள்வதற்காக எங்களுடைய பெட்டகங்குழு தெல்லிப்பளை தமிழ்ச்சங்கம் அனுஷ்டித்த ஆனந்த கூழ் நிகழ்விலே பங்கு பற்றினார்கள். எங்களுடைய பண்பாடுகள் தொடர்பாக, ஆடிப்பிறப்பு தொடர்பாக அங்கே பதியப்பட்டவை நாங்கள் உங்களோடு பகிர்கின்றோம்.
வளர்த்தெடுக்கின்ற வகையிலே இந்த தமிழ்ச் சங்கத்தினை உருவாக்கி இருக்கின்றோம். இதன் முதற்கட்டமாக இச்சங்கம் உருவாக்கப்பட்டு ஆடிப்பிறப்பாகிய இன்று ஆனந்த கூழ் ஆனந்த கூழ் நன்னாள் அனைத்து எமது மக்கள் அனைவருக்கும் வழங்க இருக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்வில் முதற்கட்டமாக ஆடிப்பிறப்புக்கும் நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே என்று நவாலியூர் சோமசுந்தர புலவர் பாடிய பாடலை தெல்லிப்பளை துக்கோபுரம் மகளிர் இல்லத்தின் சிரேஷ்ட மாணவியும் யாழ் இந்து கல்லூரியினுடைய சங்கீத ஆசிரியையுமாகிய திருமதி மதுராம்பிகை அவர்கள் இப்பொழுது வழங்குவார்கள்.
பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. பாசிப்பயறு வறுத்து கொத்தி சென்னல் பச்சை அரிசி இடித்து தள்ளி வாசப்பருப்பை அவித்து கொண்டு நல்ல மாவை பதமாய் வறுத்தெடுத்து வேண்டிய தேங்காயை உடைத்து துருவியே வேலூர் சர்க்கரையும் கலந்து தோண்டியில் நீர் விட்டு மாவை அதில் கொட்டி சுற்றி துளைத்து திரட்டி கொண்டு வில்லை வில்லையாக மாவை கிள்ளி தட்டி வெள்ளக் கலவையை உள்ளே இட்டு பல்லு கொழுக்கட்டை அம்மா அவிப்பாளே பார்க்க பார்க்க பசி தீர்ந்திடுமே. பூவை துருவி பிழிந்து பழங்கட்டி போட்டு மாவுருண்டை பயருமிட்டு மாவை கரைத்தம்மா வார்த்து துளாவுவா மணக்க மணக்க வாயுருமே.
சரி, இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள். தமிழர்களுடைய பாரம்பரியங்களிலே ஒன்றான இந்த ஆடிக்கூழ் என்கின்ற இந்த நாள், இன்றைய நாள். இந்த ஆடிக்கூழ் காய்ச்சப்படுகின்ற இன்றைய நாள் ஒரு ஆனந்த கூழாக இங்கு மாறி இருக்கிறது. எங்களுடைய தெல்லிப்பளை துர்கா அம்மன் ஆலயத்தின் முன்றலிலே தமிழ்ச் சங்கம் என்று ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டு அதனூடாக பல கலை கலாச்சார விழுமியங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக அவர்கள் இந்த தமிழ் சங்கத்தை அமைத்திருக்கிறார்கள். அதனுடைய ஒரு உறுப்பினர் ஹரி அவர்களை இப்பொழுது நாங்கள் சந்திக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய தமிழ் சங்கம் இந்த தெல்லிப்பளை பிரதேசத்திலே தமிழர்களுடைய கலை பண்பாட்டை வளர்ப்பதற்காகவும் இன்றைக்கு எங்களுடைய சமுதாயத்திலே ஏற்பட்டிருக்கின்ற கலாச்சார சீரழிவுகளிலிருந்து எங்களுடைய இனத்தை விடுதலை உறச் செய்து எங்களுடைய மக்களை, அதாவது குறிப்பாக மாணவர்களுக்கு நல்வழியை ஏற்படுத்துவதற்காகவும் இந்த சங்கம் கடந்த பதினாலாம் தேதி சின்ன தெல்லிப்பளை லயன்ஸ் கழகத்தினுடைய மண்டபத்திலே அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இந்த சங்கத்தில் பல்வேறுபட்ட தரப்பினரையும் நாங்கள் எங்களுடைய சங்கத்திலே அங்கத்தவர்களாக இணைத்திருக்கின்றோம். அவர்களின் மூலம் நாங்கள் கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களையும் மற்றும் சமயம் சார்ந்தவற்றையும் சமுதாய நன்னோக்கம் கொண்ட ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை கட்டியெழுப்புவதற்காகவுமே இந்த சங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. நன்றி.
தமிழ்ச் சங்கத்தினுடைய உருவாக்கம் பற்றி அழகாக ஹரி அவர்கள் உங்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். இந்த வேளையில் இந்த தமிழ்ச் சங்கத்தினூடாக இங்கே ஆனந்த கூழ், அதாவது ஆடிக்கூழ் அங்கே உருவாகி கொண்டிருக்கிறது, அதாவது காய்ச்சப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆடிக்கூழ் எனப்படுவது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இது பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ஆடிப்பிறப்பு தமிழர்களுடைய வரலாற்றிலே தொன்று தொட்டு மிகவும் மகிழ்வாக, அதாவது குறிப்பாக மாணவர்கள் மத்தியிலே ஒரு மகிழ்வை ஏற்படுத்திய நிகழ்வாக கொண்டாடப்பட்டது. ஆரம்ப காலங்களிலே எங்களுடைய பாடசாலைகள் ஆடிப்பிறப்புக்கு விடுதலை வழங்கின. இன்றைக்கு அந்த நிலைமை இல்லாதொழிக்கப்பட்டு விட்டது. இதனால் தான் நவாலியூர் சோமசுந்தர புலவர் ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே என்று மிகவும் அருமையாக பாடியிருக்கின்றார். ஆகவே இன்றைய நாளிலே நாங்கள் அந்த சோமசுந்தர புலவர் கூறியது போல நாங்கள் பலாவிலையிலே எங்களுடைய பாரம்பரியத்துக்கு ஏற்ற வகையிலே அந்த ஆடி கூழை காய்ச்சி எங்களுடைய பிரதேசத்திலே உள்ள மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலும் சமய நோக்கை பரப்புகின்ற வகையிலும் எங்களுடைய பாரம்பரிய கலை கலாச்சாரங்களை பேணுகின்ற வகையிலும் இந்த நிகழ்வினை சிறப்பாக கொண்டாடி இருக்கின்றோம். ஆடிப்பிறப்பில் இந்த பலாவிலையிலே கூழ் குடிக்கின்றதானது எங்களுடைய உடல் உபாதைகளை, அதாவது நீரிழிவு போன்ற நோய்களை இல்லாதொழிக்கின்ற ஒரு செயற்பாடாக ஆரம்ப காலத்திலே இருந்து வந்தது. இன்றைக்கு இந்த ஆடிப்பிறப்பு கூழை பெரும்பாலானவர்கள் பலாவிலையில் உண்பது அரிது. ஆகவே இன்றைக்கு எங்களுடைய சமுதாயம் நீரிழிவு மற்றும் இருதய நோய் போன்ற உபாதைகளுக்கு ஆளா உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த பாரம்பரியமாக பேணப்பட்டு வந்த ஒடியல் மா போன்றவற்றை பயன்படுத்தி இந்த ஆடிக்கூளை காய்ச்சி பனங்கட்டி போட்டு அந்த அருமையான கூளை காய்ச்சி அதனை பலாவிலையிலே நாங்கள் உண்ணுகின்ற பொழுது எங்களுடைய உடல் உபாதைகளை நீக்குகின்றதாக ஒரு பாரம்பரிய சித்த மருத்துவத்துறை சார்ந்த வைத்தியம் கூறுகின்றது.
ஆடிப்பிறப்பான இன்றைய நாள் ஆடிக்கூழ் இங்கே துர்க்கையம்மன் ஆலயத்துக்கு முன்னிலே காய்ச்சப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்ச்சங்கம் அதை ஒழுங்குபடுத்தி ஆனந்த கூழ் என்கின்ற தலைப்பிலே இங்கே மிக சிறப்பாக அந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வகையிலே நவமன்னன் அவர்களிடம் நாங்கள் அந்த ஆடிக்கூழ் இதை எதற்காக உருவாக்கினார்கள் அல்லது இந்த ஆடிக்கூழுக்கு உள்ளே என்ன பொதிந்திருக்கிற கருத்து என்ன பொதிந்திருக்கிறது என்று சொல்லி சில கருத்துக்களை அவரிடம் கேட்டோம்.
இந்த ஆடிக்கூழ் என்பது எமது முன்னோர்களுடைய பாரம்பரியத்தில் ஒன்றாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு எம்மவர்கள் இந்த ஆடிக்கூழ், பொடியல் கூழ் போன்றவற்றை கைவிட்டதனால் இன்று பல்வேறு நோய்களுக்கும் உள்ளாகியுள்ளார்கள். இந்த வகையில் கடந்த காலங்களில் இந்த ஆடிக்கூழ் என்பது கருப்பணியில் செய்யப்பட்ட பனங்கட்டிகள் மற்றும் தேங்காய் போன்றவற்றை கலந்து இந்த ஆடிக்கூழை தயாரித்தார்கள். இந்த இது வந்து சிறு பிள்ளைகளுக்கு பல்வேறு ஊட்டச்சத்துக்களை வழங்குவதாக இருந்துள்ளது. அத்துடன் இந்த கருப்படி என்று சொல்லப்படுற தேவைப்படுற பனங்கட்டியானது பிள்ளைகளுடைய பூச்சிகளை வெளியேற்றுவதில் பெரும் பங்கு ஆற்றுகின்றது. நாங்கள் இன்று இவைகளை விட்டதன் அடிப்படையில் குறிப்பாக இன்று பல்வேறு நோய்களுக்கு உள்ளாகி கொண்டு எமது சமூகம் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வகையில் இதனையும் நாங்கள் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வுடன் சமுதாயத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படைத்தான் இந்த சம சங்கத்தினுடைய சமூக பணியில் ஒன்றாக இருக்கின்றது. இதே போன்று இந்த ஆடிக்கூழ் அன்றைய காலகட்டங்களில் மண் பானைகள் சட்டிகளில் காய்ச்சப்பட்டது. இந்த மண் பானைகள் சட்டிகள் கூட எங்களோட உடலுக்கு தீங்கு விளைவிக்காது, மிகவும் உற்சாகமாகவும் உடலை நல்ல முறையிலும் பேணுவதாக இருந்துள்ளது. அந்த வகையில் தான் இந்த ஆடி கூழ கூட நாங்கள் முன்ன எங்களுடைய முன்னோர்கள் காய்ச்சியிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அதனை ஏளனம் செய்தோ அல்லது இன்றைக்கு நாங்கள் சூப்பு வகைகள் என்று கூறிக்கொண்டு நவீனமயப்படுத்தப்பட்ட வாழ்க்கைக்குள் அந்நிய கலாச்சாரத்துக்கு உள்ளாகி இதுகளை இழந்ததினால் இன்று எமது தமிழ் மக்கள் பல்வேறு நோய் துன்பங்களுக்கு உள்ளாகி நடக்க முடியாலும் திண்டாடுகிறார்கள். ஆனால் இதனை நாங்கள் கிராம மட்டங்களில் மீண்டும் அறிமுகம் செய்வதன் மூலம் எங்களை தொடர்ந்து வரப்போன்ற இளைய தலைமுறை மீண்டும் உற்சாகமான ஒரு இளைய தலைமுறையாகவும் அறிவியல் ரீதியான சமூகமாகவும் வளரும் என்பதற்காக இந்த ஆடிக்கூழ கூட நாங்கள் இன்று அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றோம்.